அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மருத்துவ காப்பீடு எடுப்பது ஹராம் என்று சில ஆலிம்கள் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. காப்பீடுகள் தொடர்பாக ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் விரிவாக விளக்கியிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் மருத்துவ காப்பீடு தொடர்பான கேள்விகள் வந்து கொண்டே இருப்பதால் இந்த ஆடியோவில் அது தொடர்பாக சுருக்கமாக அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொருளாதார ரீதியான பிரச்சனைகளுக்கு இஸ்லாத்தின் தீர்வு என்ன என்று தேடி பார்க்கும் பொழுது எந்த திட்டத்தில் வட்டி தொடர்பான அம்சங்கள் கலந்திருக்கிறதோ அதை இஸ்லாம் ஹராம் என்று கூறுகிறது. எந்த திட்டத்தில் வட்டி சார்ந்த பொருளாதார பயன்கள் இல்லையோ அல்லது வட்டி அடிப்படையிலான பொருளாதார பயன்கள் இல்லையோ அதை இஸ்லாம் ஏற்கிறது. அந்த வரிசையில் காப்பீடுகளை பொறுத்தவரை லைஃப் இன்சூரன்ஸ் எனப்படும் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தில் மட்டுமே வட்டி அடிப்படையிலான பயன்கள் கிடைக்கின்றன. இது தவிர வேறு எந்த காப்பீட்டு முறையிலும் வட்டி அடிப்படையிலான பொருளாதார பயன்கள் கிடைப்பதில்லை. அந்த வரிசையில் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை இதில் வட்டி சார்ந்த எந்த அம்சமும் கலக்கவில்லை. எனவே இஸ்லாமியர்கள் தாராளமாக மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் சேர்ந்து பயன் பெறலாம். பயன் பெறலாம் என்று சொல்லுவதை விட அவசியம் அந்த காப்பீட்டு திட்டத்தில் முஸ்லிம்கள் சேர வேண்டும். ஆலிம்களுடைய தவறான வழிகாட்டுதலால் அதிகமான முஸ்லிம்கள் மருத்துவ காப்பீடு எடுப்பதில்லை. இதனால் எதிர்பாராமல் தேவைப்படக்கூடிய பெரிய அளவிலான மருத்துவ சிகிச்சைகளுக்கு மிகுந்த சிரமத்தை சந்திக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகிறார்கள். எனவே மருத்துவ காப்பீடு எடுக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை இஸ்லாமிய சமூக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.